Semen is of
அசாத்தியமான வீரியம் உள்ளது விந்தணு. அதை நீங்கள் JNU college பெட்ஷீட்டில் சிந்த பயன்படுத்துகிறீங்க. நீங்கள் இப்படித்தான் விந்தணுவை பயன்படுத்துகிறீங்கன்னா அது வெறும் உங்கள் நிர்பந்தம். நம்ம உடலில் சில விஷயங்கள் நடக்குது தான், அதை நம்மளால் ஒளிச்சு வைக்க முடியாது. அது இருக்க தான் செய்யுது. உடலுக்குன்னு தேவைகள் இருக்குது. உடலுக்கு பசி இருக்கிற மாதிரி அதுக்கு காமமும் தேவையாக இருக்குது. ஆனால் எவ்வளோ தேவைங்கிறது உங்களுடைய தேர்வு. யோக கலாச்சாரத்தில் இதை வீரியம்னு சொல்லுவோம். இருக்கிறதுலே இதுதான் ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது.
நமஸ்காரம் சத்குரு. ஒரு ஸ்டூடெண்ட் காலேஜுக்குள்ளே போனதும் திடீர்னு அவருக்கு நிறைய ஆபாச படங்கள் பார்க்குற வாய்ப்பு அமைஞ்சிருது. காலேஜ் போகிற வரைக்கும் இப்படி தடையில்லாமல் கிடைக்கல. இதை ஒரு பெண்ணோ பையனோ முழுசாக என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த மண்ணிலேயே சொர்க்கத்தை உணர்றாங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் பட்ட பேர் கூட வச்சுருக்கோம். ஒரு சிலர் இதில் ரொம்ப அதிகமாக ஈடுபட்டு சுய இன்பம் செய்கிறாங்க. சில சமயம் கொஞ்சம் அதிகமாகவே செய்கிறாங்க. சுய இன்பம் எந்த அளவுக்கு செய்கிறது நல்லது இல்லை கெட்டதுன்னு நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது? சுய இன்பத்தை பற்றின உண்மையை நீங்கள் சொல்ல முடியுமா?
ரொம்ப பிரபலமான கேள்வி மாதிரி தெரியுதே.
See,
நமக்கு உடலில் ஒரு சில விஷயங்கள் நடக்குது, அதை நம்மால் ஒளிச்சு வைக்க முடியாது. அது இருக்க தான் செய்யுது. பிரச்சனை என்னவோ அதை நேரடியாக அணுகிறது தான் சிறந்தது.
But right now the problem,
ஆனால் இன்னைக்கு உலகத்தில் பிரச்சனை என்னன்னா, உலகத்தில் இருக்கிற சில மத அமைப்புகள் மனித உடலியல் செயல்பாடு ரொம்ப தவறானது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க.
because certain institutions took that the human being is wrong,
இதனால் பல கலாச்சாரங்களில் எல்லாத்தையும் ஒளிச்சு வைக்க தொடங்கிட்டாங்க.
culture under the carpet.
இந்த கலாச்சாரத்தில் இந்த குணம் எப்போவுமே இருந்ததில்லை.
After the British,
British வந்து போனதுக்கப்புறம் தான் அவங்கள விடவும் நாம் வெளிநடத்த மேலே கவனம் செலுத்துகிறவங்களா ஆயிட்டோம்.
but before that, if you look
ஆனால் அதுக்கு முன்னே இருந்த நம்ம கோவில்களை பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு வெளியில் இருக்கிற சிலைகள், உங்கள் கண்ணோட்டம் அப்படி இருந்தால் அதை நீங்கள் காம சிலைகள்னு சொல்லலாம்.
that's what you want to call it.
ஆனால் அதை இங்கே காம சிலைகள்னு நாம் சொல்கிறதில்ல. நாம் மனித உடல் இயக்கத்தில் உள்ள பல்வேறு பரிமாணங்களை பற்றி தான் பேசுகிறோம்.
Biology, because we don't see, but we
அதை தவறான விஷயமா பார்க்கல, வாழ்க்கையோட மேலோட்டமான அம்சமாக பார்க்குறோம். நீங்கள் அங்கேயே தங்கி போயிட்டீங்கன்னா நீங்கள் உடம்பு சார்ந்த பரிமாணத்திலே நிரந்தரமாக தங்கி போயிடுவீங்க.
stay there only, you will not experience.
வேற எதையும் தேடி உணர மாட்டீங்க.
Temple or always
அதனால் கோவில்களில் அதை வெளி பிரகாரத்தில் வச்சாங்க.
look at that and understand this
அதை பார்த்து இது வாழ்க்கையோட மேலோட்டமான அம்சம்னு புரிஞ்சு வாழ்க்கையில் இன்னும் ஆழமாக போக நீங்கள் முயற்சி செய்யணும்னு செஞ்சாங்க.
of it. Not to
அதே சமயத்தில் அதை நாம் தடுக்கவும் தேவையில்லை, கொண்டாடவும் தேவையில்லை.
is the most important thing.
அதை தடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
What
ஆனால் உங்கள் காலேஜில் நிறைய ஆபாச படங்கள் இன்டர்நெட்டில் பார்க்குறது,
internet or whatever, people tell me,
சிலர் என்கிட்ட இதை பற்றி சொன்னாங்க.
some
அவங்க சொன்ன சதவீதங்கள் சரியான்னு எனக்கு தெரியல.
correct.
When I was asking,
இன்டர்நெட்டையும் அதில் உள்ள விஷயங்களையும் இன்டர்நெட்டில் அதிகமாக புழங்குறது எதுன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்.
trying to understand the real content on the internet,
நீங்களும் இதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அவங்க இன்டர்நெட்டில் உள்ள 70% சமாச்சாரம் ஆபாச படங்கள்னு சொன்னாங்க. இது உண்மையா? நீங்கள் இதில் வல்லுநராக இருப்பீங்க போலயே. யாராவது அதில் PhD பண்ணுறீங்களா என்ன? எனக்கு கிடைச்ச பதில் 70%. 70% ஆபாச படங்கிறது அநியாயமான அளவுக்கு சீக்கு பிடிச்ச மாதிரி இருக்குன்னு நான் அவங்க கிட்ட சொன்னேன். ஏதோ சின்ன சதவீதம்னா பரவாயில்ல, ஒரு தொழில்நுட்ப தளத்தோட 70%ங்கிறது அநியாயம். அதை வச்சு லட்சக்கணக்கான பல விஷயங்களை சிறப்பாக செய்ய முடியும். நம்ம உடல் இயக்கத்துக்கு இவ்வளோ இடம் ரொம்ப துரதிருஷ்டவசமானது.
it's very unfortunate.
ஏன்னா நீங்கள் ஒரு முறை மனிதராக பிறந்துட்டா உங்களோட உடல் இயக்கம் உங்கள் வாழ்க்கையோட முதன்மையான விஷயமா ஆயிடக்கூடாது.
End of your life.
அது உங்கள் வாழ்க்கையோட ஒரு பகுதி தான். இந்த அளவுக்கு மூளைத்திறனோட நீங்கள் வர காரணம் உங்கள் புத்திசாலித்தனம் உங்கள் வாழ்க்கையோட முதன்மையான விஷயமா ஆகணுங்கிறதுக்காக தான்.
Become conscious
ஒருவேளை நீங்கள் விழிப்புணர்வு நிலையை அடைஞ்சா உங்கள் விழிப்புணர்வு நிலை உங்கள் வாழ்க்கையோட முதன்மையான அம்சமாக ஆகணுங்கிறதுக்காக தான்.
of your life, bull,
உடல் இயக்கம் ஒரு காளையோட முதன்மையான அம்சம்.
but
அவனுக்கு உடல் சார்ந்த செயல் பரவாயில்லை, அவ்வளவுதான் அவனுக்கு தெரியும்.
content of a human part of our life.
ஆனால் மனித வாழ்க்கையோட முதன்மையான விஷயமா உடல் இருக்கக்கூடாது.
So, at a certain, it's like this.
உங்கள் வாழ்க்கையோட ஒரு கட்டத்தில் இப்படித்தான் இருக்கும்.
A 95 went for a doctor.
ஒரு 95 வயசு தாத்தா medical checkup பண்ண டாக்டர் கிட்ட போனார்.
The doctor did a checkup and said, "Hey old boy,
doctor நல்லா செக் பண்ணிட்டு, பெரியவரே, 95 வயசுக்கு நீங்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொன்னார்.
problem with you." Then the old asked, "Doctor, but what about
அதுக்கு அந்த முதியவர், ஆனால் டாக்டர், என் செக்ஸ் வாழ்க்கை நல்லா இருக்கான்னு கேட்டார். அதுக்கு டாக்டர் பெரியவரை பார்த்து, அதை பற்றி யோசிக்கிறத கேட்குறீங்களா இல்லை பேசுகிறத பற்றி கேட்குறீங்களான்னு கேட்டார்.
looked at him thinking about it? So
அதனால் உங்கள் வாழ்க்கையோட வேறு வேறு கட்டங்களில் ஒரு சில விஷயங்களை பற்றி நீங்கள் யோசிக்க மட்டும்தான் முடியும், ஒரு சில விஷயங்களை பேச மட்டும்தான் முடியும், சில சமயங்களில் அதில் ஈடுபட முடியும்.
there are some talk about, you enjoy.
இதெல்லாமே வாழ்க்கையில் நம்ம கடந்து போகிற பல கட்டங்கள்.
How much of it is needed the best judge, but at the time,
உங்களுக்கு எவ்வளோ தேவை நீங்கள் தான் பார்த்து முடிவு செய்யணும். அதே சமயத்தில் நீங்கள் இந்த காலேஜுக்கு வந்தது உங்கள் உடல் இயக்கத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இல்லை. குறைஞ்சது நீங்கள் MSc biology படிக்கவாது போயிருக்கணும். நீங்கள் ஒரு தொழில்நுட்ப கல்லூரியில் உங்களோட பயாலஜி பற்றி தெரிஞ்சிக்க நேரத்தை வீணடிக்கக்கூடாது. அதுக்காக உங்கள் உடம்புல எதுவும் நடக்கலை, உங்களுக்கு உடல் தேவைகள் இல்லைன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு உடல் தேவை நிச்சயமாக இருக்குது, இருக்கட்டும். ஆனால் அது மேலோட்டமாக இருக்கணும். அது உங்கள் வாழ்க்கையோட மூலமாக ஆகிடக்கூடாது. அப்படி ஆயிடுச்சுன்னா அது உங்களை வளர்ச்சி குறைவான நிலைக்கு தள்ளிடும்.
வெறுமனே உடம்பா இருந்த ஒரு உயிரினம் தன்னோட உயிரியலை மீறி சுய புத்திசாலித்தனத்தோடு இருக்கிற நிலைக்கு வளர்ந்துருக்குது.
Biology. See, animal
விலங்குகளோட புத்திசாலித்தனம் உடல் சார்ந்ததாக இருக்கும்.
biology alone,
தன்னோட சாப்பாட்டுக்காக, தன்னோட துணைக்காக அதோட வாழ்க்கை முழுசா இப்படியே போயிடுது.
life is. If human
மனித அறிவும் அப்படி செயல்பட்டுடுச்சுன்னா பரிணாம வளர்ச்சியை நீங்கள் முடக்கி வைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
like that, you are process, you are go back,
பின்னோக்கி போகிறது எப்படி, பரிணாம வளர்ச்சியை பின்னுக்கு தள்ளுறது எப்படின்னு பார்க்குறீங்க.
not necessarily.
தேவையில்லை.
This does
அப்படின்னா உங்களுக்கு உடம்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல.
body,
உடம்புக்கான தேவைகள் இருக்க தான் செய்யுது.
as there is
பசி எடுக்கிற மாதிரி காமத்துக்கான தேவையும் இருக்குது.
sexuality,
நீங்கள் அதுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வழி செய்யணும். ஆனால் எவ்வளோங்கிறது உங்கள் கையில் உள்ள சாய்ஸ்.
is your choice.
ஆனால் அதுவே உங்கள் வாழ்க்கையோட முதன்மையான அம்சமாக ஆயிடக்கூடாது.
Front end of your life, because rolling back evolutionary scheme, putting your intelligence front
அப்படி செய்கிறப்போ பரிணாம வளர்ச்சியில் பின்னோக்கி போய் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் விழிப்புணர்வையும் நீங்கள் முடக்கிறீங்கன்னு அர்த்தம். அறிவுக்கும் விழிப்புணர்வுக்கும் பதிலாக நீங்கள் உங்கள் உடம்பை பிரதானமாக முன்வைக்கிறீங்கன்னு அர்த்தம்.
biology.
ஒரு ஆணோட விந்து ஒருத்தரோட உடல், மன, ஆன்மீக நலத்துக்கு எவ்வளவு முக்கியம்? விந்தணுவை வீணடிக்கிறது ஆன்மீக ரீதியாக நம்மளை பாதிக்குமா?
உங்களுக்கே தெரியும், விந்து தான் நீங்கள் உடம்போட இங்கே இருக்க காரணம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, விந்துனால தான் நீங்கள் இங்கே பிறந்திருக்கீங்க. உங்கள் பிறப்பில் அது 50% பங்கு வகிக்குது இல்லையா?
Yes? Well, we have
நமக்கு தோல் இருக்குது, மேல் தோல் செல்கள் இருக்குது, முடி இருக்குது, நம்ம உடம்புல பல அம்சங்கள் இருக்குது.
hair, we have body,
இதயம், கல்லீரல், சிறுநீரகம், இன்னும் பல இருக்குது.
all these cells
இந்த எல்லா செல்களுக்கும் அதுக்குன்னு குறிப்பிட்ட வீரியம் இருக்குது.
in their own way.
ஆனால் விந்தணு அசாத்தியமான வீரியம் கொண்டது.
Potency,
அதால் ஒரு புது உயிரையே படைக்க முடியும். இன்னைக்கு மேல் தோல் செல்கள் மூலமாக லேபில் பல விஷயங்கள் செய்ய முடியுது.
well, today you cell and maybe we can.
உங்களை குளோனிங் கூட செய்ய முடியும், சரியா?
So the
அந்த ஆற்றல் மேல் தோல் அணுக்கள்லையும் இருக்குது.
but it is not in
ஆனால் நீங்கள் விந்தணுன்னு சொல்கிறீங்களே, அதில் இருக்கிற செயலாற்றலும் மற்ற செல்களில் இருக்கிறதும் ஒரே மாதிரி இல்லை.
a cell you're referring to a semen.
அதனால தான் யோக கலாச்சாரத்தில் அதை வீரியம்னு சொல்லுவோம்.
Virya also what you call as vajra,
வீரியம்ங்கிறது வஜ்ரம்னு நீங்கள் சொல்கிறதோட ஒத்துப்போகும். வஜ்ரானா திடமான தன்மை அல்லது வைரம்.
stability, which is the hardest.
வைரம் தானே உலகத்திலே கடினமான பொருள்.
So in the human body considered,
அதனால் மனித உடலில் வீரியங்கிறது வைரத்தை போல கருதப்படுது.
that means
அப்படின்னா உங்களுக்கு அதை முறையாக பயன்படுத்த தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப வீரியமானது விந்தணு தான்.
if you know.
அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் குழந்தை பெற்றுக்க பயன்படுத்தலாம், அது ஒரு வழி.
To produce, that's one thing.
இந்த கேள்வியே ஏன் வருதுன்னா, நீங்கள் உங்கள் விந்தணுவை JNU college பெட்ஷீட்டில் சிந்தி வீணடிச்சிட்டு இருக்கிறதால தான், சரியா?
Well, if coming because bed sheets, okay?
<laughs> If that's how
நீங்கள் அப்படி தான் பயன்படுத்தி இருந்தீங்கன்னா நீங்கள் நிர்பந்தத்தால் அப்படி செய்கிறீங்கன்னு அர்த்தம்.
you're doing, I'm judge more
நீங்கள் என்னவோ செஞ்சுக்கிறீங்க, ஆனால் அதுக்காக ஒருத்தர் இதை வச்சு நல்லொழுக்கம் சார்ந்து எடை போடக்கூடாது.
level of compulsion.
நான் அதை பற்றி சொல்லலை.
But anything in this formed,
ஆனால் இந்த உடலில் உள்ள எதுனாலும் அதை வேறொரு நிலையிலான செயல்பாட்டுக்கு மாற்ற முடியுமான்னு கேட்டால் நிச்சயமாக முடியும். விந்தணு மட்டும் இல்லை, இந்த உடலில் இருக்கிற எல்லாத்தையுமே நம்மால் மாற்றி அமைக்க முடியும்.
just transform. See, suppose
ஒருவேளை சூப் செய்கிறதுக்கான எல்லா பொருட்களையும் நான் உங்ககிட்ட கொடுத்தேன்னா, உங்கள் எல்லாருக்கும் அதே பொருட்களை கொடுத்தாலும்
all ingredients, same to every one of you, do you think all of you will produce the same soup?
நீங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி சூப்பையாக செஞ்சு கொண்டு வருவீங்க? இல்லை.
You will produce variety those same ingredients.
நாம் அதே பொருளை தந்தாலும் 500 பேரும் 500 விதமான சூப்போடு வருவீங்க. இப்போ நமக்கும் அதே தான் நடந்திருக்கு.
Right now. All of you,
நாம் எல்லாருமே அடிப்படையாக ஒரே மாதிரி தான் வந்திருக்கோம்.
but see how of us are
ஆனால் நாம் ஒவ்வொருத்தரும் எவ்வளோ வித்தியாசமாக இருக்கோம் பாருங்கள்.
different soup.
விதவிதமான சூப்பாக இருக்கும்.
Well, if I give
soup செய்கிறதுக்கான பொருளெல்லாம் நான் தந்தால் நீங்கள் நல்ல சூப்பு செய்யலாம், இல்லைன்னா மோசமான சூப்பு செய்யலாம்.
a great
உங்கள் திறமையை பொறுத்த விஷயந்தான் இல்லையா? இது உங்கள் விந்தணுவுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும்.
this goes for everything.
உங்கள் உடம்பு மனசோட ஒவ்வொரு பரிமாணத்தையும் நீங்கள் அசாத்தியமான ஏதோ ஒன்றா மாற்றி அமைக்க முடியும். இல்லைன்னா சுமாரானதாக வச்சு சீரியஸான பிரச்சனைகளை ஏற்படுத்திக்க முடியும்.
Into something, you can make it mediocre
உங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு அம்சத்துலையும் இப்படி செய்ய முடியும். அது உங்கள் வாழ்க்கையோட இந்த பரிமாணத்துக்கும் பொருந்தும்.
also. This same energy, see,
அதே சக்தி, நான் சொல்கிற வார்த்தைகளை மட்டும் மக்கள் நேரடியாக எடுத்துக்கிறாங்க.
but if you want to produce certain,
உங்கள் உடம்பு மேல் தோல் செல்களை உருவாக்க எவ்வளோ சக்தியை எடுக்குதுன்னு பாருங்கள்.
how much energy,
நீங்கள் விந்தணுன்னு சொல்கிற அந்த செல்லை தயாரிக்க உங்கள் உடல் எவ்வளோ சக்தியை எடுத்துக்குதுன்னு பாருங்கள்.
you call a semen, how
ரெண்டுத்துக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது.
very different,
இதை அறிவியல் பூர்வமாகவும் நாம் நிறுவ முடியும்.
established.
விந்தணுக்காக நீங்கள் அவ்வளோ சக்தியை மூலதனமாக போடும்போது உங்களுக்கு தேடி தெரிஞ்சுக்கிற வழி தெரிஞ்சால் அதோட மகத்தான ஆற்றலை உங்களால் நிச்சயமாக உணர முடியும்.
How
ஆனால் நீங்கள் தேடி தெரிஞ்சிக்க தேவையான திறமையோடு இருக்கீங்களா?
capable of
உங்ககிட்ட அதுக்கான தேவையான ஆன்மீக சாதனாவும் தேவையான வழிகாட்டுதலும் இருக்குதா?
that?
அது கேள்விக்குரிய ஒரு விஷயந்தான்.